காவினிலே கிடைத்தவனை கண்திறந்து பாரப்பா, கண்திறந்து பாரப்பா, கவலைகளை தீருப்பா.
பாரப்பா
காவினிலே கிடைத்தவனை கண்திறந்து பாரப்பா, கண்திறந்து பாரப்பா, கவலைகளை தீரப்பா.
கண் திறந்து பாரப்பா, கவலைகளை தீரப்பா.
காவினிலே கிடைத்தவனை கண்திறந்து பாரப்பா. வரமாட்டீங்களா?
ஆஹா, வரல சாமி.
வாய்க்கு வர்ற பாட்டா படி சாமி, பாட்டா
ஓம் சாமி, ஓம் சாமி.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி வந்து எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி
பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
ஏ 4 10 ஒரு நாளாய் விரதம் இருந்து அந்த நாராயண மூர்த்தியினை காணுவோம் என்று.
அப்படி இப்படி
அப்படி இப்படி ஆடி
இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு
ஆடி பாடி வந்து எப்படியும் சபரிமலை அடைந்திடுவோமே ஐயப்பா.
எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
4 10 ஒரு நாளாய் விரதம் இருந்து அந்த நாராயண மூர்த்தியினை காணுவோம் என்று.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
இன்பமுடன் கட்டெடுத்து எருமேலி செய்து பண்புடனே வேட்டையாடி கோட்டையை கடந்து.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
வேதத்தோட அரியக்குடி காலகத்தியால் சீரான தாவணங்கள் நிற கடந்து.
அப்படி இப்படி ஆடி பாடி வந்து எப்படி சபரிமலை சென்றிடுவோமே.
எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அழுத நதி நீராடி கண்ணும் எடுத்து பழுது கல்வியிலிருந்து பட்டியை சேர்த்து.
அப்படி இப்படி ஆடி பாடி உண்டு எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
இஞ்சி பாற உடும்பாற முக்குடியுடன் மரவட்டி மறுக்கை பிடித்தே நீலாவணமா.
அப்படி இப்படி ஆடி பாடி வந்து எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
பம்பை நதியில் பக்தியும் செய்து பக்தியோடு பாடி ஆடி பரவசம் கொண்டு.
அப்படி இப்படி ஆடி பாடி கொண்டு எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
நீர்மலை ஏற்றத்தை நெஞ்சில் கொண்டு இணையா உந்தன் நாமத்தை கொண்டு துணை கொண்டு.
அப்படி இப்படி ஆடி பாடி வந்து எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி வந்து எப்படியும் சபரிமலை சென்றிடுவோமே.
அப்படி இப்படி ஆடி பாடி ஆனந்தம் கொண்டு எப்படியும் சபரிமலை சேர்ந்திடுவோமே.
ஓம் சாமியே, ஓம்
சரணமையப்பா,
சாமி ஒரு அம்மன் பாட்டு.
சாமியே.
சரணமையப்பா.
சாமி ஒரு அம்மன் பாட்டு. அப்படிதான் பின்பாட்டு கரெக்டா வரும்.
சோறு
இல்ல இல்ல, அப்படிதான் நம்ம பின்பாட்டு கரெக்டா போக முடியும்.
டக்கு டக்குன்னு வர்றா ஐயா வரட்ட.
கன்னிமூல கணபதிய வேண்டி கேட்டு நாங்க கார்த்திகை ஒரு தேதி மாலையிட்டோம்.
கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு
வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டி கேட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்கள் 6 வாரம் தானே நோன்பு இருந்தோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு
குருசாமி துணை கொண்டு அவர் வாதம் நம்பிக்கிட்டு இருமுடியை சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
குருசாமி துணையோடு அவர் வாதம் நம்பிக்கிட்டு இருமுடியை சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
6 வார வீடு சென்று கந்தனைய வேண்டிக்கிட்டு யாத்திரை நடந்து நாங்க வந்தோம் ஐயா.
ஏய், அதை வச்சு நல்லா அதை வச்சு அதுல
கன்னிமூல கணபதியை
வேண்டிக்கிட்டு கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
குருவாயூர் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டி கேட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
எருமேலி பேட்டை சுற்றி பாபரைய வேண்டிக்கிட்டு பேரு கொட்டி பொறி போட்டு வந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
மாலை கட்டியாச்ச வந்து அண்ணாமலை ஏறிக்கிட்டு கரிமலை உச்சியிலே வந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதியில் மாலையிட்டோம்.
பம்பையில குளிச்சு போட்டு பாவங்களை தொலைச்சு போட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு கார்த்திகை முதல் தேதியில் மாலையிட்டோம்.
18ஆம் படி வேண்டி பகவானே உண வேண்டி கற்பூர ஜோதிடனே கண்டோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டி கேட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
18ஆம் படி தாண்டி பகவானே உண வேண்டி கற்பூர ஜோதிடனை கண்டோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
ஜோதியை கண்டு மனமாக சரணமுடும் மணிகண்டா உன் பெருமை அறிந்தோம் ஐயா.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா,
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா,
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா,
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா,
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா,
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா,
சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே.
அப்பா
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் எங்கே முத்து மாரி.
எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
அம்மா
முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஏ அம்மா முத்து மாரி, ஏ அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
எங்கும் நிறைந்திருப்பாள் எங்கே முத்து மாரி, ஏழ்மையை போக்கிருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
துன்பத்தை தந்திடுவாள் எங்கே முத்து மாரி, இங்கே உள்ள தாயவளா எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
காரியவள் எங்கே முத்து மாரி, வேண்டுவான தந்திடுவாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
மஞ்சள் முகத்தழகி எங்கே முத்து மாரி, மங்காத ஜோதியவள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
சபை உள்ள இருப்பவளா எங்கே முத்து மாரி, சமயத்திலே வந்திடுவாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஏ அம்மா முத்து மாரி, ஏ அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
காரியவள எங்கே முத்து மாரி, வேடிக்கையை காட்டிடுவாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
ஏ அம்மா முத்து மாரி, ஏ அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
உலகனைத்தும் காப்பவளே எங்கே முத்து மாரி, உன் பாதம் சரணடைந்தோ எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
இருப்பவளா எங்கே முத்து மாரி, எங்கள் பக்தர்களை காத்திருப்பாள் அன்னை முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
இருப்பவளா எங்கே முத்து மாரி, எங்கள் பக்தர்களை காத்திருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
வேண்டுவர தந்திருப்பாள் எங்கே முத்து மாரி, வேதனைகள் தீர்த்திருப்பாள் எங்கே முத்து மாரி.
அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
வேண்டுவர தந்திருப்பாள் எங்கே முத்து எங்கள் வேதனைகள் தீர்த்து வளனை முத்துமாரே.
அம்மா முத்துமாரே, எங்க அழகு முத்துமாரே, ஆனந்தமாய் வீட்டிருப்பார் அன்னை முத்துமாரே.
உலகனைத்தும் காப்பவளே எங்கே முத்துமாரே, உன் பாதங்கள் எங்கே முத்துமாரே.
அம்மா முத்துமாரே, எங்க அழகு முத்துமாரே, ஆனந்தமாய் வீட்டிருப்பார் அன்னை முத்துமாரே.
அம்மா முத்துமாரே, அழகு முத்துமாரே, ஆனந்தமாய் வீற்றிருப்பார் எங்கே முத்துமாரே.
ஓம் சுவாமியே.
அம்மா முத்துமாரே, எங்க அழகு முத்துமாரே, ஆனந்தமாய் வீட்டிருப்பார் அன்னை முத்துமாரே. சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமி, ஓம் சாமியே.
சரணமையப்பா.
எங்கும் நிறைந்தவரே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
ஐயப்பா தெய்வமே.
சரணமையப்பா.
ஓம் ஆரியங்கவ ஐயாவே.
சரணமையப்பா.
குளத்துப்புழை பாலகனே.
சரணமையப்பா.
ஓம் எங்கும் நிறைந்தவரே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
ஜோதி சொரூபனே.
சரணமையப்பா.
ஜோதி சொரூபனே.
சரணமையப்பா.
ஜோதி சொரூபனே.
சரணமையப்பா.
எங்கும் நிறைந்தவரே.
சரணமையப்பா.
எங்களை காத்து ரட்சிக்கணும் பொண்ணு பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமி.